Hi friends, welcome to Bharathihomefood. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த பருப்பு பொடியை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு சமைக்க டைம் இல்லாத நேரங்களில் வெறும் சாதத்தை மட்டும் வடிச்சுக்கிட்டா போதும். இந்த பொடியோடு சேர்த்து ஜம்முன்னு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டே இந்த பருப்பு பொடி செய்கிறதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு 150 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அடுத்து இந்த துவரம் பருப்பு கூடவே ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து, 100 கிராம் பாசிப்பயிறு. இது எல்லாத்தையும் நான் ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். இது ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியாகவும் வறுத்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா சிவக்க பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அப்படி நல்லா சிவக்க வறுத்தாதான் பருப்பு பொடி நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம பொறுமையாக டைம் எடுத்து பக்கத்துலேயே நின்று வறுத்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் இது போல் கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ தான் பருப்பு நல்லா கருகாமல் வரும். பாருங்கள், இது எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு வர ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் தாராளமாக ஆகும். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். குறிப்பாக இந்த பருப்பு எல்லாத்தையும் எண்ணெய் சேர்க்காம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதால ரொம்ப நாள் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம ஆற போடுற தட்டுமே கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து கலருக்காக ஒரு 4 காஷ்மீரி மிளகாய், காரத்துக்கு ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். மிளகாய் உங்கள் சாய்ஸ் தாங்க, நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை கூட குறைய சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பொடி இன்னும் நல்லா காரசாரமாக வேணும்னா இன்னும் ஒரு 2-3 மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறுமொறுப்பாக ஆகுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த மிளகாய்க்கு கூடவே இந்த பொடிக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த உப்பையும் பெருங்காயத்தூளையும் லைட்டாக இந்த சூட்டிலே கலந்து விட்டால் போதும். உப்பை டைரெக்டாக பொடி அரைக்கும் போதும் சேர்க்கலாம். ஒரு சில உப்பு தண்ணி விட்ட மாதிரி இருக்கும், அதுக்காக இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்த்தா நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாம் வறுபட்டுடுச்சு. இதை அதே பிளேட்டுக்கே மாற்றி ஆற விட்டுடலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலையை முன்கூட்டியே நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். இப்படி பண்ணும்போது வறுக்க இன்னுமே ஈஸியாக இருக்கும். நீங்கள் கருவேப்பிலையை கையில் எடுத்து அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா நொறுங்கணும். அந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு இலையை மட்டும் எடுத்து உடச்சி காட்டுறேன். இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருந்தால் போதும். இப்போ இதையும் அதே தட்டுக்கே மாற்றிடுங்க. அடுத்து 50 கிராம் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஏற்கனவே வறுத்து தான் இருக்கும், அதனால் லேசாக கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும். இந்த பொட்டுக்கடலை கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு 30 to 40 second வறுத்துக்குனாலே போதுமானது. சட்டுனே வறுபட்டுடும். பாருங்கள், இது எல்லாம் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதையும் அதே பிளேட்டுக்கே மாற்றி ஆற விட்டுடலாம்.
கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு 10 பற்கள் பூண்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு பொடிக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். நம்ம பூண்டை தோல் நீக்காமையும் அப்படியே இடிச்சும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்ல மணமாக இருக்கும். இந்த அளவுக்கு பூண்டை நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது போல் எல்லா பொருட்களையும் வறுத்துட்டு ஒரு கரண்டியை வச்சு கிளறி விட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போது இது எல்லாமே கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உங்களுக்கு பொடி எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஒரு சிலருக்கு பொடி கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு நல்லா நைஸாக இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சா போதும். இதை ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. இந்த மிக்சி ஜாரோட சூடு இந்த பொடியில் இருக்கும், அதனால் இதை முழுசாக ஆற வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா பரப்பி விட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பருப்பு பொடி தயார் பண்ணியாச்சு. இந்த பருப்பு பொடி முழுவதுமாக ஆறின பிறகு இது போல் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த பொடிக்குனே இதில் தனியாக ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுக்கலாம். ஸ்பூன் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் பொடி ரொம்ப நாளுக்கு வரும். இதை நம்ம சூடான சாதத்தோடு இந்த பருப்பு பொடியை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். கொஞ்சமாக இந்த பருப்பு பொடி கூட நெய்யோ அல்லது எண்ணெயோ சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த பருப்பு பொடியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பருப்பு பொடி recipe உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Bharathihomefoodக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.